ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க, மெதுவடை, உளுந்து வடைன்னு சொல்லுவோம். இது வந்து எப்படி கிறிஸ்பியாக எண்ணெய் குடிக்காமல் சுடுறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நல்ல குட்டி டம்ளரில் தான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம கழுகிட்டு ஊற வச்சுக்கலாம். ரொம்ப கழுக வேண்டியதில், ஒரே ஒரு டைம் அலசிட்டு ஊற வச்சா போதும். ஏன்னா உளுந்தில் இருக்கிற அந்த பசத்தன்மையெல்லாம் போயிடும். அதனால் ஒரே ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதான். இந்த தண்ணியை அலசி கீழே ஊற்றிட்டு நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உளுந்தை வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற விடலாம். மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ உளுந்து எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக ஊறிடுச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் நல்லா நைஸாக அரைக்கணும். லைட்டாக அப்பப்போ தண்ணி தெளித்து அரைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நம்ம இதுக்கப்புறம் மறுபடியும் கூட நம்ம ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்த போகிறோம். சேர்த்திட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எடுத்து நம்ம ம மறுபடியும் வெங்காயம்லாம் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்படி வந்து நம்ம அரிசி மாவு கூட போட்டு அரைக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வரும் வடை. அப்புறம் எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இதுக்கப்புறம் இதில் வந்து சின்ன வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, கொஞ்சமாக வரமிளகா காரத்துக்கு நான் போடுறேன். ஆனால் பச்சை மிளகா சேர்த்துறவங்க பச்சை மிளகா சேர்த்திக்கிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு, மிளகு, குருமிளகு கொஞ்சம் போடுவேன் நான். அப்புறமா மாவு சோடா ஒரு சின்ன ஒரு சிட்டிகை அளவுக்கு மாவு சோடா போடணும். போட்டால் தான் நல்லா வடை வந்து புசு புசுன்னு வரும். இப்போ மாவு சோடா கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துறேன். அவ்வளோதாங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் பார்த்துக்குங்க. இதுக்கப்புறம் எண்ணெயை அடுப்பில் வச்சுட்டு நான் கடலை எண்ணெயில் தாங்க சுடுறேன். நல்ல எண்ணெயில் சுட்டு சாப்பிட்டா தான் எந்த எதுவும் பண்ணாது உடம்புக்கு, இல்லைன்னா நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து மரச்செக்கு எண்ணெயில் தான் சுடுறேன். இப்போ வந்து வடையை நம்ம நம்ம தட்டி தட்டி போட வேண்டியதுதான். கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம அந்த மாவை தொடும்போது கையில் ஒட்டாது. இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டி உருட்டி நடுவில் ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டு நம்ம உள்ளே போட்டுற வேண்டியதுதான். இதே மாதிரி தான் போட்டு போட்டு எடுக்கணும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி தான் நம்ம போடணும் வடை. வராதவங்க ஒரு வாழை இலை அந்த மாதிரி இதில் வந்து வேணால் வச்சு தட்டி போட்டுக்குங்க. இப்போ கையிலேயே நான் வந்து போட்டுட்டேன். இப்படி வந்து நம்ம எண்ணெய் நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன், அதனால் நாலு வடை மட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் ரெண்டு வடை கூட சேர்த்தி போடலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக சுட்டுறலாங்க. பாருங்கள், இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு செவந்தால் போதும்.
இதே மாதிரி நான் அடுத்த பேட்சும் போட்டு எடுக்க போகிறேன். மறுபடியும் நாலு வடை போட்டிருக்கேன் பாருங்கள். நான் இந்த மாதிரி சுடுறதும் இல்லாமல் எனக்கு வந்து இதை விட எனக்கு வந்து பிடிச்சது வந்து போண்டா மாதிரி குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கிள்ளி போடுவேங்க. அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் லாஸ்ட்டாக போடும்போது நான் காமிக்கிறேன். அது இதை விட கிறிஸ்பியாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் லாஸ்ட்டாக எனக்கு அந்த மாதிரியும் போட்டுக்குவேன். கொஞ்சம் கடைசி மாவில் அந்த மாதிரி போடுவேன். இனி போடுறதெல்லாம் நம்ம கிள்ளி கிள்ளி போடுற மாதிரி போட்டுக்கலாம். போதும் இந்த அளவுக்கு சுட்டது. பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி போட்டு சுடுறது ரொம்ப சூப்பராக. கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக போட்டோம்னா இந்த மாதிரி பால் மாதிரி நல்லா போண்டா மாதிரியே வரும். ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அதை விட இதுதான் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரியும் நான் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா டீ போட்டு சாப்பிடுவோம். நீங்களும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ப ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. ஒரு டம்ளர் மா அதாவது ஒரு டம்ளர் நம்ம உளுந்து போட்டதுக்கு எவ்வளோ வடை வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக வந்திருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.